வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, பூச்சி அலைக்கு தயாராகிட்டோம். மேலே ஃபுல்லாக ட்ரெஸ் ஒர்க் பண்ணி ஓடுலாம் மாட்டியாச்சு. ஆற்று மண்ணில் 1:1 கலந்து வச்சுருக்கோம் பூசுறதுக்கு. இந்த வீட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காங்கிரீட்லேயே தான் பில்லர் ரைஸ் பண்ணி ரூஃப்லாம் காங்கிரீட்டில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி செவுரு கட்டுற இடங்கள்ல ஜாயிண்ட் பகுதியெல்லாம் கம்பி அடித்து நீங்கள் செவுரு எடுத்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி கிராக் வராது. இந்த வீட்டில் அந்த மாதிரிலாம் பண்ணல. நாலரை வால்லாம் எடுத்துருக்காங்க. நாலரை வால்லாம் பொற பொறன்னு எல்லாம் கொட்டுது. சுண்ணாம்புக்கு வந்து கடுக்கா தண்ணி பனங்கருப்படிலாம் சரியாக சேர்க்காததுனால தான் இந்த மாதிரி சூழல். சுண்ணாம்பு தரமற்ற சுண்ணாம்பை வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. 4.5 இன்ச்சு வால் எடுக்கவே கூடாது. இந்த மாரி வீடு கட்டினீங்கன்னா 1:1 போட்டு 9 இன்ச்சு வால் எடுக்கலாம். 4.5 இன்ச்சு ஆப்ஷன் போகவே போகாதீங்க. இது ஃபுல்லாகவே இந்த கிராக்கு விழுந்ததுனால நாங்கள் வலை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் வலை அடித்து இப்போ ஒரு லேயர் மெத்திட்டு திருப்பி ரெண்டாவது லேயர் மெத்தி அடுத்தது மூணாவது லேயர் பால் வச்சு இந்த வீட்டை சுத்தம் பண்ணி கொடுப்போம். ஆனால் 9 இன்ச்சு வால் எடுத்து இந்த மாரி பட்ஜெட்டை குறைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. ஆனால் சரியான கைடன்ஸ் இருந்ததுன்னா இந்த மாரி வேலையில் இறங்கி செய்யுங்க. 4.5 இன்ச்சு வால் தயவுசெய்து எடுக்காதீங்க. நன்றி நண்பு சொந்தங்களே.